சொன்னது என்னாச்சு? உங்க ஆட்சி முடிவுக்கு வந்தாச்சு. திமுக ஆட்சிக்கு வந்தா மூணு லட்சத்து ஐம்பதாயிரம் அரசு பணியிடங்கள் நிரப்பப்படும்னு வாக்குறுதி கொடுத்தீங்களே ஸ்டாலின், அது என்ன ஆச்சு? ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு உங்களுக்கு நல்லா ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். நாங்க ஆட்சிக்கு வந்தா மூணு லட்சத்து ஐம்பதாயிரம் காலி பணியிடங்கள் நிரப்பப்படும்னு சொன்னதோட இல்லாம இன்னும் ரெண்டு லட்சம் பணியிடங்கள் நிரப்பப்படும்னு நீங்க தானே உருட்டுனீங்க. உங்க நாலாண்டு ஆட்சியில இன்னும் மூணு லட்சம் காலி பணியிடங்கள் நிரப்பப்படலன்னு அரசு ஊழியர் அமைப்புகள்லாம் சொல்றாங்க. அது மட்டும் இல்லைங்க, ஒரு வருஷத்துக்கு எட்டு லட்சம் இளைஞர்கள் வேலை தேடிட்டு இருக்காங்க. வருஷத்துக்கு வருஷம் இந்த எண்ணிக்கை மட்டும்தான் அதிகரிக்குது. ஆனா பாருங்க, யாருக்குமே வேலை கிடைக்கல. சரி, காலி பணியிடங்களையாச்சும் நீங்க நிரப்புவீங்கன்னு பார்த்தா உடனே நிதி பற்றாக்குறைன்னு ஒரு பெரிய உருட்டா உருட்டுனீங்க. தமிழக இளைஞர்களோட வாழ்க்கைய இருட்டுல தள்ளுனீங்க. தமிழ்நாடு அரசு பணி தேர்வாணையம், சீருடை பணியாளர் தேர்வு வாரியம், ஆசிரியர் தேர்வு வாரியம் உள்ளிட்ட தேர்வு முகாம்கள் வாயிலா நாலு வருஷத்துல முப்பத்தி நாலாயிரத்தி முன்னூத்தி எண்பத்தி நாலு பேருக்கு மட்டும்தான் அரசு வேலை கிடைச்சிருக்கு. உங்களையே நம்பி இருந்த இளைஞர்களை நீங்க ஏமாத்திட்டீங்களே, உங்க மனசாட்சி உறுத்தலையா ஸ்டாலின்? உங்க வாரிசுக்கு மட்டும் துணை முதலமைச்சர் பதவி கொடுத்து குடும்பத்தை வளர்க்க வழி செஞ்சிட்டீங்க. எம்ப்ளாய்மெண்ட் ஆபீஸ்ல ரிஜிஸ்டர் பண்ணவங்க பண்ணாதவங்கன்னு கணக்கெடுத்து பார்த்தா ஒரு கோடியே முப்பது லட்சம் பேரு வேலை வாய்ப்புக்காக காத்துட்டு இருக்காங்களாம். ஆனா வெறும் பத்தாயிரம் பேருக்கு மட்டும் அரசு வேலையை கொடுத்துட்டு எங்க ஆட்சியில இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்புகள் கொடுத்திருக்கோன்னு நீங்க உருட்டிட்டு இருக்கீங்க. ஒரு படிச்ச இளைஞருக்கு அரசு வேலை கொடுத்தா ஒரு குடும்பமே வறுமையிலிருந்து மீட்கப்படும். அப்படி பார்த்தா ஆறரை லட்சம் குடும்பங்களை நீங்களும் உங்க அரசும் வறுமை நிலைக்கு தள்ளி இருக்கீங்க. இதுக்கு நீங்க என்ன பதில் சொல்ல போறீங்க? வழக்கம் போல காலி பணியிடங்கள் நிரப்பப்படும், பணி நிரந்தரம் செய்யப்படும்னு உங்க பொய்யான வாக்குறுதியை அவாய்ட் பண்ணிருங்க. ஏன்னா அதை கேட்க தமிழ்நாட்டு இளைஞர்கள் இனியும் தயாராயில்ல. இதுல ஆட்சிக்கு வந்தா தமிழகம் முதலீட்டாளர்களின் நண்பனா மாற்றப்படும்னு நீங்க உருட்டுன உருட்ட கேட்டு ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு இளைஞர்களுமே ஸ்தம்பிச்சு போயிட்டாங்க. இன்னும் ஆறே மாசத்துல எல்லாத்துக்கும் முடிவு கட்ட போறாங்க தமிழ்நாட்டு மக்கள்.